தேரடி திடலில் தன்மான உணர்ச்சியுள்ள தமிழர்கள் வெள்ளமென திரண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு இதுவரை இத்தகையதோர் நிகழ்வு நடந்ததில்லை என்று சொல்லத்தக்க வகையில் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களோடு வன்னிக்காட்டிலே நான் இருந்த காட்சிகளை வரிசைப்படுத்தியும் இந்த எளியவனை பற்றி நாட்டினுடைய பெரும் தலைவர்கள் பாசத்தோடு பொழிந்த சொற்களையும் காட்சிகளாக சித்தரித்து அறிவாசான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, திராவிட இயக்கத்திற்கு அடித்தளமிட்ட நடேசனார், பிட்டி தியாகராயர், தெரவாட் மாதவன் நாயர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்களையும் சித்தரித்து தமிழீழ விடுதலைக்கான போர்க்களத்தில் விடுதலை புலிகள் சிங்கள இராணுவத்தை எதிர்த்து போராடுவதற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தவரும் கோடானு கோடி பணத்தை அள்ளி வழங்கியவரும் அவர்கள் ஆயுத போருக்கு பக்கத்துணையாக இருந்தவரும் அவர் தொடர்ந்து இன்னும் சில ஆண்டுகள் இருந்திருந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய லட்சியம் ஈடேறி இருக்கும் என்று நான் கருதுகிற மக்கள் திலகம் MGR அவர்களும் தேசிய தலைவரும் சந்தித்த அந்த காட்சியையும்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.